முருகா ஆசை அவருக்கு பிடித்த பெண்ணுக்காக என்னவெல்லாம் வாங்கி வைத்திருக்கின்றார் என்று உனக்கு தெரியுமா தங்கமே அவருக்கு பிடித்த பெண் யார் என்று உனக்கு தெரிய வேண்டுமா இது உனக்கே புரியும் ஆசைகள் அன்பு அன்பு உன் உன் துணை வைத்த தங்கமே அன்புடன் உன் அப்பா முருகனும் இருப்பார் உன்னுடைய துணையின் மனதில் இருக்கும் ஆசை அவர் மனதில் இருக்கும் பெண் வேறு யாரும் இல்லை நீதான் தங்கமே உனக்காகத்தான் அவர் நிறைய பொருட்களை வாங்கி வைத்திருக்கின்றார் பிடிக்கும் என்பதை தெரிந்து எல்லாம் இப்பொழுது உனக்காக வாங்கி வைத்து இருக்கின்றார் ஆனால் அதை உன்னிடம் கொடுக்கத்தான் தயக்கம் ஏற்பட்டுவிட்டது காலம் மாறும் என கற்பனையில் காத்து விட நாம் முயற்சி செய்தால் எதுவும் மாறும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்து பார் உன்னுடைய துணை இப்பொழுது வரப்போகின்றார் உனக்காக அனைத்தையும் அவர் தரப்போகின்றார் அவர் என்னவெல்லாம் உனக்காக வாங்கி வைத்து இருக்கின்றாரோ அவற்றையெல்லாம் உன்னிடம் கொடுக்கவே இப்பொழுது வந்து கொண்டே இருக்கின்றார் தங்கமே அவர் வரும்பொழுது அவர் வாங்கி வைத்திருக்கின்ற பார்க்கவில்லை இன்றி நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்க போகின்றது அவமானப்படுத்தியவர்களுக்கு வார்த்தையில் பதில் சொல்லாதே உன்னுடைய வாழ்க்கையே பதிலாக நீ கூறி போகின்றாய் அவ்வாறு பொருட்களை எல்லாம் வாங்கி கொண்டு உன் துணை வர போகின்றார் தங்கமே சோதனைகள் அனைத்தும் முடிந்துவிட்டது இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை ராஜ யோகம்தான் என் மீது நம்பிக்கை வைத்து என்னுடன் வந்த உனக்கு இனி பொன்னான காலம்தான் நாம் மேலே ஆயிரம் பேர் கள்ளி எடுத்து எரிந்தாலும் அதற்கென்று திரும்ப எடுத்து, வீசனும் என்கின்றது இல்லை கற்களை எடுத்து நாம் ராஜ்யத்தையே நாம் உருவாக்கலாம் தங்கமே என்னை ஒரு நிமிடம் பார் நான் உனக்காகவே உன் வீடு தேடி வந்திருக்கின்றேன் இனி உன்னை விட்டு எப்பொழுதும் நான் போக மாட்டேன் உறவுகளிடம் பேச வைப்பதும் பணம்தான் உறவுகளிடம் பேச விடாமல் விலகி வைப்பதும் பணம் உரவுகளை உறவுகளை தீர்மானிப்பதும் பணம் தான் பணம்தான் எல்லாவற்றிற்கும் காரணம் நிச்சயம் அதை நான் உனக்கு கொடுப்பேன் ஓ முருகா வச்சுவேல் முருகா